மங்கள ரூபிணி மதியினி சூலினி மன்மத பாணியளே, சங்கடம் நீக்கிடச் சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுக கண்டனல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானுரு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானுரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவாள். மானுரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. என் குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்த நல் துர்க்கையளே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவிலொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கணகண கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண பம்பண பறையொளி கூவிட பண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியளே, கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேழனை கொடுத்த நல் குமரியளே. சங்கடம் தீர்ந்திட சமரது செய்து நற்சக்தி எனும் மாயே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் என் குல தேவியளே, பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளியதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர்தரு இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். எல்லா நாளுமே சுவாமியை நினைச்சுட்டு பிரார்த்தனை பண்றது, நாமஸ்மரணம் பண்றது தான் நம்ம ஆத்துல நடந்துட்டு இருக்கோம். இப்ப பேசாம கோயில் ஆக்கிடு அப்படின்னு சொல்லுவார் இடைக்கிடைக்கு. இது எதுக்கு இப்படி வச்சுட்டு இருக்க, நடுவுல ஒரு சூலத்தை குத்தி ரெண்டு எலுமிச்சம்பழத்தை குத்தி விடு, நல்லா வரவாலாம் வந்து அதை செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றது கூட உண்டு எங்க வீட்டுல. ஆனா இன்னைக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. ஒரு அதிசயம் நடந்தது நம்ம ஆத்துல. அது அது நான் வீடியோ வந்து ஷூட் பண்ணும்போது கடைசியா அந்த நிமிஷம் மாத்திரம்தான் எனக்கு கிடைச்சிருக்கு. அது நீங்க உன்னிப்பா பார்த்தேன்னா கண்டிப்பா அது என்ன நடந்ததுன்னு தெரியும். ஆக்சுவலா நான் எல்லாம் வந்து டெக்கரேட் பண்ணிட்டு சுவாமிக்கு அஞ்சு விதமான முக்கியமான பொருட்கள், மகாலட்சுமி தேவி குடியிருக்கிற அந்த பொருட்களை எல்லாம் வச்சுட்டு, ஆஹ் பிரசாதம் எதுவும் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, வெல்லமே போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பொருட்கள்ல அவ இருக்கும்போது அவளை அதை தவிர என்ன பெருசா நம்ம பண்ணிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே வச்சுட்டு டெக்கரேட் பண்ணிட்டு அதுல வந்து முக்கியமா பூ இல்லைன்னா வந்து நான் அந்த மாதிரி அதுக்குன்னு வந்து ஸ்வர்ண புஷ்பம் வாங்கி வச்சுட்டு இருக்கேன். அதையும் வச்சு டெக்கரேட் பண்ணேன். சுவாமிக்கு பூவும் வச்சு அவளுக்கு குங்குமத்தால அர்ச்சனையும் பண்ணேன். காமாட்சி எடுத்து வச்சுட்டு காமாட்சி அஷ்டோத்திரம் பண்ணலாம்னு தோணித்து மனசுல. குங்குமத்தால பண்ணினா அவளுக்கு விசேஷம் இல்லையா காமாட்சிக்கு, அதனால அதை வச்சுட்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை வச்சு பண்ணினேன். பண்ணி முடிச்சுட்டு சரடெல்லாம் கட்டிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர்கிட்டேருந்து அதுக்கப்புறம் அப்பதான் வீடியோ எடுக்க போறேன். எடுக்க அப்படி கொண்டு போறேன், காமாட்சியோட தலையில வச்சிருந்த பூ அப்படியே விழுந்தது. ஏன் எந்த வித டச்சிங்கும் கிடையாது. நான் அப்பதான் எடுக்கவே போறேன், கரெக்டா விழுறது. அதை கேப்சர் பண்றது கடைசி நிமிஷத்துல தான் கேப்சர் ஆச்சு. அந்த பூ தான் இது. எனக்கு இன்னைக்கு பிளஸ் பண்ணினான்னு எனக்கு மனசுல ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்ன காரணம்னா பக்கத்துல பாபாவையும் நான் வச்சிருந்தேன். ஆக்சுவலா குரு இல்லாம தெய்வத்தை பாக்குறதுங்கிறது அசாத்தியம் இல்லையா? அதனால அவரையும் வச்சுட்டு தான் நான் அந்த பூஜை எப்பவுமே பண்ணுவேன். அவரையும் வச்சிருந்தேன். காமாட்சி தேவிக்கு மேல வச்சிருந்த பூ விழணும்னா எப்போ விழுந்திருக்கலாம். நான் எல்லாம் முடிச்சுட்டு அஷ்டோத்திரம் முடிச்சு ஆராதனை பண்ணி அவளுக்கு எல்லாமே காட்டுனதுக்கு அப்புறம் கரெக்டா ஷூட் எடுக்க போறேன், எனக்கு ஆசீர்வாதம் பண்றா. இந்த பூ தான் அது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்ப நான் அதை டெக்கரேட் பண்ணது எப்படி, என்னெல்லாம் பண்ணினேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் வீட்ல எல்லாம் பூஜை முடிச்சிருப்பேள், இல்லைன்னா பண்ணிட்டு இருப்பேள்னு தெரியும். பொறுமையா இருந்த வீடியோவை பாருங்க. ஏன் இதை சொல்றேன்னா ஒவ்வொரு ஆத்துலயும் ஒவ்வொரு விதமான சுமங்கலமான காரியங்கள் நடக்கும். இன்னைக்கு மங்களமான காரியங்கள், சுபமா நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நடக்கும். ஆஹ் எல்லாராலையும் ஷேர் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஆனா இந்த ஷேரிங் பல பேரோட முகத்துல சந்தோஷத்தை கொண்டு வருமானா அது எனக்கு கிடைச்ச பாக்கியமா நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இது வரைக்கும் நீங்க ஓம்கார் பக்தி சேனலை பார்த்துட்டு இருக்கிறதும் அதுல வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்னை என்கரேஜ் பண்றதும் அதுக்கு இந்த நாள்ல நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். Thank you சொல்லணும். Thank you எல்லாம் ஒரு வார்த்தையோட முடிஞ்சிடும் அப்படியெல்லாம் இல்லை. ரொம்ப கடன் பட்டிருக்கேன். உங்களோட தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா கொடுப்பேன் நம்பிக்கையும் இருக்கு. இந்த ஆடிப்பெருக்கு நல்நாள்ல உங்க அனைவருக்கும் நல்லது நடக்கணும். ஆஹ் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறணும். குருவினுடைய அம்பாளுடைய எல்லா ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கணும். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.